இந்தியா பாகிஸ்தான் போர் தொடங்கியது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் பயங்கரவாத முகாம்கள் மீதான இந்திய ஏவுகணை தாக்குதல்களை போர் நடவடிக்கை என்று அழைத்தார். மேலும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றும் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் என்ற குறியீட்டு பேரில் பாகிஸ்தானில் 5 இடங்களில் இந்தியா தாக்குதல்களை நடத்தியதாக ஷெரீப் கூறினார். இந்தியாவால் திணிக்கப்பட்ட இந்த போருக்கு வலுவான பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுக்கு முழு உரிமை உண்டு. பாகிஸ்தான் தேசமும் அதன் ஆயுதப்படைகளும் எதிரியை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து நன்கு அறிந்திருக்கின்றன. எதிரி தனது தீங்கிழைக்கும் நோக்கங்களில் வெற்றி பெற நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று ஷெரீப் ட்வீட் செய்துள்ளார். ஆனால் இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம் பயங்கரவாதிகளை மட்டுமே தாக்கியது என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. எந்த பாகிஸ்தான் பொதுமக்களையோ அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தையோ அல்ல. மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.